அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற பேச போற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma முதலாவது கட்டத்தோட தொடர்புடைய பயனாளர்கள் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான தகவலாக அமைப்போது. குறிப்பாக வந்து aswesuma முதலாவது கட்டத்துல இந்த மீளாய்வு வந்து செய்வதற்கு வந்து இன்னும் கால எல்லை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு கடைசியான ஒரு தகவலாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. ஸோ எல்லாருமே முழுமையாக அந்த காணொலியை பாருங்க, அப்பதான் தெளிவான விளக்கம் கிடைக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025 டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி இந்த வருடம் முடிவு பெறுவதற்கு வந்து இன்னும் ஒரு 2 நாட்கள் இருக்குது. அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விடயம் இந்த aswesuma முதலாவது கட்டத்தோட தொடர்புடைய பயனாளர்கள் அனைவருக்குமான ஒரு முக்கியமான தகவலாக வந்து இருக்க போகுது. அந்த வகையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கைக்குள்ள அரசாங்கத்திடமிருந்து கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவுகள்ல வந்து ரொம்பவுமே முக்கியமானது இந்த aswesuma கொடுப்பனவு. அந்த வகையில வந்து முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு சொல்லி இப்போ 2 கட்டங்கள் வந்து aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்கள் வந்து இப்போ கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இன்னும் பல கொடுப்பனவுகள், அதாவது முதியோர் கொடுப்பனவு, அங்கவீனமுற்றவர்களுக்கான கொடுப்பனவுகள், இப்படி பல கொடுப்பனவுகள் வர சந்தர்ப்பத்தில் அது தொடர்பான தகவல்களையுமே வந்து நம்மளுடைய யூடியூப் தளத்துல வந்து தொடர்ந்துமே வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயம் எப்போ இலங்கைக்குள்ள ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பல காணொலிகளை வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதன் மூலமாக வந்து அதிகளவான மக்கள் வந்து பயன்பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதற்கான ஒரு சான்று தான் இப்போ வரைக்கும் என்ன கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 38,000க்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட நான் போடக்கூடிய தகவல்கள் வந்து உண்மையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இருக்கிற காரணத்தினால மாத்திரமே. அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கைக்குள்ள கடந்த நவம்பர் மாதம் கடைசி பகுதியிலிருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ள ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு தங்களுடைய வீடுகளை இழந்திருக்கிறாங்க, உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்து இப்போ நெருக்கடியான நிலையில இன்னும் பல முகாம்கள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில கடந்த காலப்பகுதியில வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு முக்கியமான தகவல் வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. இலங்கையினுடைய ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பார்லிமெண்டத்துல சமர்ப்பிக்கிற சந்தர்ப்பத்துல இந்த முதலாவது கட்ட aswesuma கொடுப்பனவு பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்கள் எல்லாத்தையுமே வந்து தகவல்களை புதுப்பிக்கணும்னு சொல்லி ஒரு விடயத்தை வந்து பதிவு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் aswesuma நலன்புரி நன்மைகள் சபைக்கு கீழே மீண்டும் aswesuma முதலாம் கட்ட பயனாளர்கள் எல்லாருமே வந்து மீளாய்வுக்கான விண்ணப்பங்களை வந்து அப்பல்லாட்டி தகவல்களை புதுப்பிப்பதற்கான ஒரு விடயத்தை வந்து முன்னெடுக்கணும்னு சொல்லி ஒரு விடயத்தை வலியுறுத்தி அதற்கான விண்ணப்பங்கள் வந்து ஆன்லைன் ஊடாகவும் நேரடியாகவும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில அது தொடர்பான ஒரு விரிவான தெளிவான விளக்கமான ஒரு காணொலி என்ன கூட என்னுடைய யூடியூப் தளத்தில் தொடர்ந்து பதிவு செய்திருந்தேன். அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு பிறகு என்னுடைய யூடியூப் தளத்தில் எந்த ஒரு காணொலிகளுமே இல்லாம இருந்திருக்கும். அதற்கான காரணம் எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களுமே வந்து அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையிடமிருந்து வராத காரணத்தினால தான் நானுமே வந்து எந்த ஒரு தகவலையுமே வந்து பதிவு செய்யல. பொய்யான முறையில எனக்கு வியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போலியான தகவல்களை வந்து என்னால வந்து சொல்ல முடியாது. அதற்கு என்னுடைய மனதுமே இடம் கொடுக்காது. காரணம் அப்படின்னு கேட்டா உண்மையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை நான் வழங்கணும், அதன் மூலமாக வந்து மக்கள் பயன்பெறணும்னு சொல்லித்தான் நான் வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல இதுவரைக்குமே வந்து தகவல்களை வழங்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில வந்து இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து மீளாய்வுக்கான விண்ணப்பங்கள் அந்த கால எல்லை நிர்ணயிக்கப்பட்டதுல இருந்து இன்னும் ஒரு கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில வந்து அது தொடர்பான இன்னும் ஒரு விளக்கமான ஒரு தகவலை வழங்கக்கூடிய காணொலியை கூட நான் பதிவு செய்திருந்தேன். சோ இன்னுமே யாரும் இந்த முதலாவது கட்டத்தோட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தோட நீங்க தொடர்பு பற்றது உங்களுக்கான மீளாய்வு விண்ணப்பங்கள் இன்னும் நீங்க செய்யாட்டி இன்னும் ஒரு 2 நாட்கள் இருக்குது. இந்த கால எல்லைக்குள்ள ஆன்லைனூடாகவோ அப்படி நேரடியாக நான் பர்சனலி பரிந்துரைக்கக்கூடியது வந்து நேரடியாக அப்ளிகேஷன் எடுத்து உங்களுடைய கைகளால ஃபில் பண்ணி உங்களுடைய பிரதேச செயலகங்கள் இருக்கக்கூடிய அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நேரடியாக வந்து நான் பரிந்துரை செய்திருந்தேன். காரணம் ஆன்லைன்ல வந்து பல தடங்கல்கள் வந்து இருக்குது. அதனால வந்து விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்தேன். எனவே இன்னுமே வந்து இந்த மீளாய்வுக்கான விண்ணப்பத்தை கொடுக்காதவங்க தயவு செய்து இன்னும் ஒரு 2 நாட்கள் இருக்குது, இந்த கால எல்லைக்குள்ள கொடுத்துக்குங்க. அப்படி நீங்க கொடுக்காத சந்தர்ப்பத்துல எதிர்வரும் 2026 ஜனவரியில இருந்து உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்கிறதாக வந்து பார்க்கப்படுது. சோ இந்த விடயத்தை தான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லி ஆகணும். கடந்த சில கால நாட்களாக வந்து அப்படி இல்லாட்டி கடந்த சில வாரங்களாக வந்து அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான பல செய்திகளை வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இது தொடர்பாக நான் தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல சில இடங்கள்ல வந்து போலியான முறையில பொய்யான தகவல்களையுமே வந்து பலருமே வந்து பதிவு செய்திருந்தாங்க. அது வந்து அதை பத்தி நான் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அது அவரவர்களுடைய விருப்பம். அந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க வந்து தயவு செய்து ஒரு விடயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். உண்மையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்து எங்கெங்க வழங்குறாங்களோ அவர்களிடமிருந்து நீங்க பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் அடுத்த கட்டம் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்கள் வர சந்தர்ப்பத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து உங்களால இலகுவாக வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். சோ இந்த விடயத்தையும் சொல்லிக்கிட்டு எல்லா இடத்துலையும் போடக்கூடிய தகவல்களை நீங்க பாருங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதுல நான் எதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அது கொஞ்சம் உண்மையான தகவலா உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா அப்படிங்கிறத வந்து நீங்களே தேடி ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்க. அந்த தகவல்களை சொல்றதோட இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்ல தொடர்ந்தும் காணொலிகள் வரக்கூடியதாக இருக்கும். எனவே என்னுடைய யூடியூப் தளத்தோட தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.